இந்த மாநில வீதியில்
வந்து சொல்கிறதே இல்லைடா. அவர் வேறு கட்டு வர்றேன் எங்கள் மாமா.
இந்த மாநில வீதியில் ஆண்டவக்காரர்
அதனால் அவர் வேஷம் வரப்போ தான் எதனா ஒரு கோளாறு ஆகுது.
மடக்கி திறமையுத்த
மாப்பிள, உனக்கு மெசேஜ் வந்துருக்கு மாப்பிள.
இந்த மாநில வீதியில் ஆண்டவக்காரரை இந்த மாநில வீதியில் ஆண்டவக்காரரை மடக்கி திறமையுத்த
ஏன்
வருபவர் தமக்கு
எப்பாச்சு சுவிட்ச் ஆஃபு? ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? மற்ற போகிறாரா?
எப்படி இருக்கிறாங்க பாத்தா பாட்டு அருமையா?
ஆமாங்க.
என்ன பாட்டு?
அது மறந்து போட்டான், மறந்து போட்டான்.
என்ன பாட்டு?
அவன் வாயிலே நுழையாது. அவன் எங்க அந்த பாட்டுல பாடி இருப்பான்.
இது
ஏன் முருகா, இதெல்லாம் நாமளா படிச்சுக்கிறோம்.
ஆஹா படிக்காத,
நாம படிக்கல, நாம ரெண்டு பேரும் படிச்சோம்.
மிருதங்காரிக்கிட்ட
அவன் படிக்காத குட்டி செவுரு.
நம்ம
ஆமா.
மிருதங்காரிக்கிட்ட நான் ஃபோன் வாங்கி கேட்டுன்னு வாங்கின்னு வா ஓடு.
ரங்கல்ல நீ அந்த
டேய், டேய், டேய்.
இது இது பாடுவேன்.
மாதிரி சொன்னா பாடுவேன். அதுதான் இது நமக்கு வேலை.
மிருதங்காரிக்கிட்ட நான் ஃபோன் கேட்டுன்னு வாங்கின்னு வா.
தம்பி, இந்த வேஷம் ஆடி குறைஞ்சபட்சம் இந்த பாட்டை கத்துக்கிட்டு பதினாலு வருஷம் ஆகுது.
போ
நான்
போ போ அந்த ஃபோன் நான்
பதினாலு வருஷம்,
பதினாலு வருஷம் பதினாலு வருஷத்துல பழைய நூறுல முத முத நாலு வருஷம் ஆட்டம்.
கேட்டுன்னு வாங்கின்னு வா.
நாலு வருஷம்.
இந்த ஐயப்பன் முடிக்கல இப்ப ஆறதோட ஒன்பதாவது மணிகண்டன்.
ஆஹா ஒன்பது,
எப்படி ஆஹ்
யாரா
ஒன்பதாவதுங்க, ஒன்பதாவது அதான் சொல்றேன் நான்.
ஒன்பதாவது காசுடா அதானா?
அருமையா எப்படி பாட்டு இருக்கிறாங்க பாரு. மாசற்றவர் தூதிக்கு வல்லோர் இந்த மாநில வீதியில் ஆணவக்காரரை மடக்கி திறமையுற்ற தீரன்.
ஆஹா ஆணுவக்காரரை ஆஹா
என்னது? தாசன் சிறுவன் வாசன்.
ஆஹா தாசன் சிறுவர் சீனிவாசன்
யாரு இந்த பாட்டு கேட்டீங்க?
சீனிவாசன்,
ஊர் பாட்டு என்ன அந்த வாசன் மறந்து போச்சு.
தாசன் திருவன் சீனிவாசன்.
ஆஹா அதான்
எனக்கு தெரியும்,
அப்பேற்பட்ட
எனக்கு தெரியும்.
நான் சொல்ல மாட்டேன்.
சீனிவாசன் நாடகாசிரியர், அப்பேற்பட்ட நாடகாசிரியர் பேராசிரியர் தாசன் சீனு சீனிவாசன் தமிழ் காதாரன்.
ஆ பேராசிரியர் சீனிவாசன் ஆஹா
தஞ்சம் என்று வருபவர் தமக்கு நல்ல உபகாரன்.
ஆஹா
தஞ்சனே ஐயப்பா, நான் பண்ணது தப்பு.
ஐயப்பா. ஆஹா ஆமாங்க.
என்னைக்கு எத்தனையோ கடவுள் இருக்குது, அத்தனை கடவுளுக்கு விளையாடுக்கலாம்.
ஆஹா
இந்த ஐயப்பனுடைய குறை யார் வச்சுக்கிறாங்களோ அந்த குடும்பம் சிறப்பாக இருக்காது.
ஆ கேட்டுக்கடா, கேட்டுக்க.
ஆமா ஆமா. அந்த மாதிரி இந்த சபரிமலைக்கு யார் ஒருவர் வருஷாந்திரம் தினதோறும் அந்த ஐயப்பனை நினைத்து போகிறாங்களோ அந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு
ஆ ஆ ஆ
ஆஹா
குறையுமே வராது.
குறையவே வராது.
இப்போ
இந்த பதினெட்டு படி ஏறி பதினெட்டு மலை முடிஞ்சு வச்சுனா உனக்கு அத்தனை செல்வாக்கு பொன் பொருள் போதுமான அளவுக்கு வாரி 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 கொட்டுவார்.
ஆ ஆ ஆஹா ஓஹோ
இது தெரியாத தப்பு பண்ணி.
ஏடா நீ போனியா இல்லையாடா?
ஏன்னா நான் போனேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போனேன்.
ஆ போன. ஆஹா.
ரெண்டு வருஷம் போனேன்.
ரெண்டு வருஷம் போன.
அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு வருஷம் போனேன்.
ஆஹா. ஒரு வருஷம் போன.
மூணு வருஷம் போனேன்.
மூணு வருஷம் போன.
அதுக்கப்புறம் என்னால போக முடியல.
ஏன் போக முடியல?
ஏன்னு கேள, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கல்யாணம் பண்ணேன்.
ஏன்? ஓஹோ.
கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டி வர சரி போய் வாங்க சபரிமலைக்கு இருந்துச்சு.
ஆஹா.
சபரிமலைக்கு போய் வந்தேன்.
போய் வந்த.
உடனே அடுத்த வருஷம் என் பொண்டாட்டி இல்லை ஏன்னா,
ஆஹா. ஓ, அதனால விட்டுட்ட.
அதனால போறதே விட்டுட்டேன்.
அது சரி, நீ என்ன தவறு செஞ்சுக்கிற?
முருகா
அதுக்குதான் தஞ்சம் என்று வருபவர் தமக்கு நல் உபகாரன் தாரணி போற்றிட்டு வீர சொரூபன் நேரில கண்டு கோரும் பிரதாபன்.
ஆ தஞ்சம் என்று வருபவரை ஆஹா வீடாக ஆஹா ஆ
அவரை கோரி அல்ல அறிந்தும் அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து ஒன்று பதில் துணிவாயும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனாரப்பன் என்று ஹரியர் ஐயப்பன் சுவாமியே சரணமையா.
ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஐயன் ஐயப்பன் சாமியே சரணம் ஐயப்பன். ஆ
அல்ல எந்த ஒரு தவறு செய்தாலும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து எதுக்கு பாடுறாங்க இது?
ஆ ஆஹா தெரிந்து தெரியாமலும் சகல குற்றங்களையும் பொறுத்து. ஆஹா ஆ
அதே போல நான் தப்புதான் செய்து விட்டேன் ஐயப்பா அப்படின்றால் மன்னிப்பு வச்சுக்கோங்க.
ஆஹா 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 வைக்க கூடாது.
இந்த ஐயப்பனுடைய பகை மட்டும் வைக்க கூடாது. அப்பேர் வட்ட ஏய் இந்த நாடகத்தை யாரு?
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ
சீனிவாசவாதியார் நாடகாசிரியர் அறிகிறார். அப்படி இருந்தாலும் ஏய் நான் எத்தனை பேர் தெரியுமா?
ஆஹா யார்?
என் தந்தை யார் தெரியுமா? யாரு?
ஆஹா ஆண்டு வர முடியாத ஆஹா அம்மையா இருக்கும்.
பந்தல தேசத்தை ஆண்டு வரக்கூடிய குணசேகர மன்னனுக்கும் குணாவதி அம்மையாருக்கும் நாங்க பிறந்த பிள்ளைகளோ.
ஆ one one one
One two one two one two
one two.
one two.
ஏய், ஒன் டூ என்னது? என்னடா அவர் ஒன் டூன்றாரு?
என்ன நான் இப்ப பேசினா மட்டும் என்ன தப்பு பண்ற மாதிரி அடிக்கிறேன்.
ஏன் என்ன ஏன் என்ன?
சாமி ஒன் டூ இங்கிலீஷ்ல வேற பேசுற சாமி.
ஏய், நாம தமிழ் பேசுறோம், சாமி இங்கிலீஷ் பேசுது.
அதான் சாமி இங்கிலீஷ்.
ஆமா ஆஹா.
அந்த பக்கம் போற கேரளா பக்கம் ஏ நம்மளே கொண்டே அப்படி இப்படின்னு சொல்லினா கூட அது அந்த நாட்டு பாஷை இது.
ஆமா. ஓ, அது அந்த நாட்டு பேச. ஆமா.
முருகா ஒன் டூ தெரியுமா? நாங்க இரண்டு பேர்கள், இரண்டு பேர்கள்.
ஆ எத்தனை? ஓ இரண்டு பேர், இரண்டு பேர்.
ஆமாண்டா.
ஆஹா ஆ யார்?
முதல்ல முதலாக என்ன யார் தெரியுமா? என் பேரு மணி கண்டேன்.
ஆஹா தம்பி.
என் தம்பி இருக்கிறேன் ஆனா பேர் தெரியுமா?
ஆஹா சிவகண்டன்.
சிவகண்டேன்.
சிவகண்டன்.
நாங்க இரண்டு பேரும்.
ஆஹா மணிகண்டன் சிவகண்டன்.
பேரு தம்பி பேர் சிவகண்டன். ஏய், எப்படி பொறுப்பா வச்சுக்கிறாங்க?
ஆஹா பொறுப்பாக மணிகண்டன் சிவகண்டன்.
மணிகண்டன் சிவகண்டன் அண்ணன் தம்பினா அந்த மாதிரி இருக்கணும்.
ஆஹா அந்த மாதிரி இருக்கணும்.
ஆனா உனக்கு தானே பேர் வச்சுக்கிறாங்க.
ஏன் என்ன பேர் பேரு என்ன?
ஆனா உனக்கு வந்து இந்த பேர் வச்சுக்கிறாங்க, உன் தம்பிக்கு என்னடா பேர் வச்சுக்கிறாங்க? அப்பா ஆஹா,
இவன் பேரு புண்டி, ஆ தம்பி பேரு புடிக்கும்.
அவன் பேரு புடுக்க.
அப்புறம் என்ன?
நான் சொல்லக்கூடாது, நீ சொல்லி.
அதான் இப்ப சொல்றது தானே வந்துக்கிறீங்க. எந்தெந்த ஊர்ல என் மானம் போது போது.
முருகா, இந்த நாடகத்தை நம்மள பேர்த்தாலும் பேராசிரியர் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஆமாங்க
கோவாக்கத்து பன்னீர் கேள்விப்பட்டுக்கிறியா?
மூவாகம் தெரியும், அவருக்கு தெரியாது.
கோவத்து பன்னீர் கோவத்து பீருங்க.
பன்னீர் தெரியுமா? பன்னீர்னா இந்த சுத்து பக்கத்துல ஆணிகால் தான் அவருக்கு.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நின்னபடியே பாட்டு பாடிடுவாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அவரோட நான் அஞ்சு வருஷமா ஆட்டானேன். முத முதல்ல பழனிவேல் கம்பெனி தான் ஒரு அறிமுகம் எனக்கு. கோவாக்கத்து பன்னீர் கூட புரியுதா?
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா
கோவாக்கத்து பன்னீர் கூட ஒன்னே சாடுற ஜோடி வாசம். டேய் பையா மட்டும் பையா என்னதான் உன் சமாச்சாரம்? அவர் ஆனா ஒரு சுத்து கூட காலையில சுத்தி வர மாட்டான்.
ஆ
சரி போட்டு கை விடுவாரு.
ஆ ஆ
நின்னபடியே அப்படி வருவாரு. நின்னபடியே பூரா பாட்டு பாடுவாரு. அவரை மாதிரி ஒரு ஆட்டக்காரன் ஆட முடியாது.
முடியாது.
இருக்குதுல இல்ல.
என்ன தாத்தா ஒரு பாட்டு எழுதிக்கணும்னா என்னடா பாட்டு, என்ன பாட்டு?
ஆ ஆ அப்படின்னு கேட்பாரு.
பாத்தாடியா தவிர நம்ம கூத்தாடி கிடையாதுடா.
கிடையாது.
ஒருவனை ஆடும் பொழுது யாரு ஒருத்தவன் பாடுறானோ அவன் தான் ஆட்டக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வருஷமா இருக்கட்டும் ஆடினேன்.
ஆ பாடுகிறாரோ. ஆஹா. ஆ ஆடுனீங்க.
இதான் அவர் பிடிக்கல, அவரெல்லாம் இறந்து போய் விட்டாரு.
ஆ ஆ நாங்க வாங்க.
சாலோக சாமியை சாட்சின்னு சொல்லக்கூடிய ஆமா
ஆனா
அந்த ஆளு
அந்த மகராசன் தான்
இவன்
அந்த ஆளு போயிட்டாரு.
இன்னைக்கு நானும் ஆண் வேஷம் ஆடினேன்.
அதான் அந்த ஆளு போயிட்டாரு பாவம்.
ஆனா எனக்கு ஒரு ஆசைப்பா.
சரி போயிட்டாப்பா.
பையனூர் கோவிந்தராஜ் என்னைக்கு போவானோ?
இந்த
டேய், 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 மென்னு விடு மென்னு.
இல்ல இல்ல,
ஆமா, கோவாத்து பன்னீர் போட்டாரு, கோவாத்து சிவலிங்கம் போட்டாரு.
ஐயோ,
அவரு போயிட்டாரு.
இப்ப என்னமோ சொன்னீங்க.
பையனூர் நம்ம பாலு அப்புறம் கோவிந்தராஜ்
டேய்
இந்த இங்கே வாங்க.
அவங்களாம் என்னைக்கு போவாங்களோ?
ஏண்டா அது கணக்கு முடிஞ்சு போனா
அவங்க போனா உனக்கு என்னடா மீறும்? அவங்க போனா உனக்கு என்ன மீறும்?
அவங்க போகணும் தான் மீறும்.
கை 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 என்ன என்ன இப்படி
ஏய் ராசிகல சாமி வந்து அதை போல சொல்லாதடா.
புரியுதா?
வேண்டிக்கிறேன்.
அப்பேற்பட்ட அந்த குவாகத்து பன்னீர் கூட அவருக்கு ஜோடியா செய்யறாரு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஓஹோ ஆமா இல்ல கிடையாதுங்க.
போரூர் ஏழுமலை. இதெல்லாம் இந்த போல கேட்டிருக்க மாட்டேன். அவர் கூட ஆறு வருஷம் இருந்தேன். அப்பேற்பட்ட புண்ணியவான் போரூர் ஏழுமலை அவர் கைப்பட எழுதின புக்கு இந்த ஐயப்ப நாடகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, நல்ல மனுஷங்க, கொடுத்துட்டு போயிட்டாரு.
இந்த பாரத்துல எத்தனை கிலோ அத்தனை புக்கும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு.
எங்க போட்டாரு? டேய் உன்ன உயிர்
எங்க போயிட்டாரு? இன்னும் உயிரோட இருக்கிறாரு போரூர் ஏழுமலை.
அவனை மென்னு
பேரு போன உலக மக ஆட்டக்காரர் அவரு.
எப்பேற்பட்ட ஆட்டக்காரர் அவரு. அட பாவி, பெண்ணு வேஷம் கட்டின்னு வந்து அவரை போல அழிய முடியாது.
அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு.
டேய்
அப்பேற்பட்ட ஆட்டக்காரரு.
ஆ ஆ
பயணியோட கம்பெனில இப்ப நான் போயிட்டு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது.
ஆஹா.
பயணியர் கம்பெனி தான் சுத்தி சுத்தி இந்த பக்கம்லாம் ஆடிருந்தோம். இப்ப கோட்டையமரத்து குமாரும் பயணிகள் இருக்கும்போது இப்ப மூணு வருஷமா நாங்க போறது கிடையாது.
ஓஹோ. ஆ ஆஹா. ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட இந்த பக்கத்துல பேர் போன ஆட்டக்காரர்லாம் இருக்கிறாங்க.
ஆஹா.
நாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிறவங்க அந்த பக்கத்து வேற ஆள்.
ஆமாங்க.
புரியுதா?
ஆ ஆ ஆ
இந்த பக்கம் நின்னபடியா ஆடிட்டு போயிடுவாங்க. அப்படி இருந்தாலும் ஏய் இருக்கக்கூடிய யாரு குலசாரம் நடக்கும் மண்ணில் குணாவதி அம்மையாருக்கும் நாங்க பிறந்த பிள்ளைகளோ இரண்டு பிள்ளைகள்.
ஆமா. அம்மையாருக்கும் பிறந்த பிள்ளைகளும் இரண்டு பிள்ளைகள்.
யார் யாரு?
ஆ மணிகண்டன், ஆஹா.
மணிகண்டன், சிவகண்டன்.
சிவகண்டன், சிவகண்டன்.
மணிகண்டன், சிவகண்டன்.
ஆஹா.
அப்படி நாங்க பிறந்தாலும் நாங்க இரண்டு பேரும் எங்களுக்கு அவர் பிரிவது கிடையாது, கிடையாது, பிரிவதே கிடையாது.
ஆ ஆ ஆஹா.
அப்படியே தம்பி அப்படி என்று அழைத்தால் போதும்.
ஆ ஆஹா. அழைத்தால் ஆ
இரண்டு பேர்களும் இணை பிரியாமல் இருப்பது, எங்க போனாலும் இணை பிரியாமல் இருப்பது.
இருப்பது, ஆ இருப்பது.
என் கல்லிலே தூசிப்பட்டால் என் தம்பியான அழுவான், அவர் கல்லிலே தூசப்பட்டு விட்டால் நான் அழுது கொண்டிருப்பேன்.
பட்டால் ஆஹா. ஆஹா. ஆஹா.
இரண்டு பேரும் வேற்றுமை இல்லாமல் படிக்கு நாள் ஒரு மணி பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆ இல்லாமல் ஆஹா வருகின்றான்.
எனக்கு வயசு என்ன தெரியுமாடா?
ஆமா, சபா சபா. எனக்கு எப்படி தெரியும் வயசு? ஏண்டா முருகா, இவன் வயசு எத்தனை?
ஒரு வயசு எனக்கு என்னன்னு கேட்டா நம்மளா பார்த்தோம், நம்மளா பார்த்தோம் அவர் பிறக்கும் போது.
ஆஹா, நமக்கு எப்படி தெரியும்? அதானே அவர் சொன்னா நமக்கு தெரியும்.
ஆ
உங்க வாயிலே போட மாட்டீங்க.
ஏய், இன்னும்
ஆஹா,
ஆ நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கலைக்கானம்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி கலைக்களம், தொண்ணூத்தி தத்துவம், பதினாறு புராணம், இதெல்லாம் நான் எதுவுமே கத்துக்கல.
புராணம் கத்து. ஆஹா ஆஹா ஐந்து வயது.
சின்ன சிறு வயது, ஐந்து வயதாவது, இன்னும் பாடசாலைக்கே நான் போகவில்லை. அதனால ஆமாடா, இன்னும் பள்ளிக்கூட வாசனையே தெரியவில்லை.
இன்னும் பாடசாலை போகல, தெரியாது.
இன்னும் பாடசாலையில இப்பதான் அறியாத வயது, தெரியாத வண்ணமாக தெருவில் விளையாடி கொண்டு இருக்கிற வயசு எங்களுக்கு, புரியுதா?
ஆ ஓஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா அழைத்து
இதுக்கு மேலதான். அதனால இந்த தினத்தை என் தம்பியை அழைத்து, தாய் தந்தை அழைத்திருக்கிறார்.
ஆஹா போகக்கூடாது.
நான் தனியாக போகக்கூடாது, என் தம்பியாக இருக்கக்கூடிய சிவகண்டனா இருக்கணும்.
ஆ ஆஹா ஆ
அதுக்கு முன்பாகவே இந்த காசு காசு வச்சு
கல்லு தூக்கி போட்டு ஓடி. காலைல ஊருக்காருக்கு ஐம்பது ரூபா குடுத்துட்டு போடலாம் சொம்புக்கு.
உன் காசுல புடிச்சிட்டு கொடுத்துரு தம்பி.
ஏன் காசா? நான் தான் காசு இல்லை. உன் சம்பளத்துல
தாய்மாரே தந்தை மாறே தலைவானங்கும் பெரியோரே,
தாய்மாரே தந்தை மாறே தலைவணங்கும் பெரியோரே,
அக்கா மாற தம்பி மாறே அனைவருமே வாருங்கள், எங்கள் அன்பான தெருக்கூத்தை
பாருங்கள்.
உட்காந்தார முடியாது, உட்காந்து வச்சிடறேன்.
தாய்மாரே தந்தை மாறே தலைவணங்கும் பெரியோரே, அக்கமா தம்பி மாறே தலைவருமே வாருங்கோ.
தாய்மாரே தந்தை மாறே தலைவானங்கும் பெரியோரே,
தாய்மாரே தந்தை மாறே தலைவணங்கும் பெரியோரே,
அக்கா மாற தம்பி மாறே அனைவருமே வாருங்கள், எங்கள் அன்பான தெருக்கூத்தை பாருங்கள்.
பாருங்க. தாய்மாரே தந்தை மாறே தலைவணங்கும் பெரியோரே,
ஏய், இங்க அமர்ந்திருக்கிறாங்களே இவங்க எல்லாம் சர்வ சாதாரண கிடையாது.
ஆஹா ஆமா, ஆ கிடையாது கிடையாது.
எப்பேற்பட்டா தெரியுமா?
ஆ
பாரத ராமாயணம் பல புராண படித்தவரே, பாரத ராமாயணம் பல புராண படித்தவரே,
பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே,
மேலான கல்வி ஞான மிகுதியாக கற்றவரே வாருங்க,
பாருங்க.
இது உங்கள் வீட்டு பிள்ளை போல பாருங்க.
தாய்மாரே தந்தைமாரே
திருமலா, இவங்க அமர்ந்திருக்கிறாங்க பாரு, இவங்க எல்லாம் சர்வ சாதாரண கிடையாது.
ஆ ஆமா, கிடையாது கிடையாது.
பாரத ராமாயணம் சிவபுராணம் கந்த புராணம் விஷ்ணு புராணம் அத்தனையும் சிக்கர கற்றுணர்ந்த குறி பெரியவர்கள் அமர்ந்திருப்புங்கிறாங்க.
ஆமா, ஆஹா ஆ ஆமா, ஆஹா எப்படி?
அப்படி இருந்தாலும் நம்ம எப்படி வந்திருக்கிறோம்? ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
கூத்தி வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
ஆசைப்பட்டு தெருக்கூத்தி வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
கூத்தி வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
பேசுகின்ற வார்த்தையில பிழை இருந்தால் பெரியோர்களே பொறுத்திடு. இது உங்கள் வீட்டு பிள்ளை போல திருத்திடு.
ஆசைப்பட்டு
தெருக்கூத்தி வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
கூத்தி வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
பேசுகின்ற வார்த்தையில பிழை இருந்தால் பெரியோரே பொறுத்திடு.
பொறுத்திடு.
இது உங்கள் வீட்டு பிள்ளை போல திருத்திடு.
பாருங்கோ.
இது சபை இருக்குது.
ஆமா
இது எப்பேற்பட்ட சபை தெரியுமா? ஒரு மனிதனாக நாலு பேர் அமர்ந்திருந்தாலும் சபைதான், நாலாயிரம் பேர் அமர்ந்திருந்தாலும் சபைதான்.
ஆமா சபைதான் சபைதான்.
ஏன்னா வச்சுக்கோ, ஒரு நாட்டை திருத்தவர் நாட்டாமைக்காரரா இல்ல ஒரு நாடகக்காரரா அப்படி என்று ஒரு மனிதனாக வந்தா, ஒரு ஊருக்கு வந்தா ஒரு நல்லதை சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆமா கரரா நாளை கரரா. ஆஹா ஆ ஆமா ஆமாங்க.
இது எப்பேற்பட்ட சபை தெரியுமா?
ஆ ஆ
திருமகள் திருமகள்
நாடகத்தில்
எங்க சித்தருக்கு ஏற்றவாறு சட்ட கல்வி இதுதான் என்று பாடுவோம், நாங்கள் ஆடுவோம். உங்கள் வீட்டு பிள்ளை போல பாருங்க.
வரல வரல,
ஏ முருகா, பேர் என்னடா சொன்னாங்க?
மொத்தமா
வீட்டில் இருக்கிறான். நான் எப்பயும்
கம்யூனிட்டி உன் பேரோட கேட்டாங்க.
அவர் குணம் என்ன கன்னியா குணம். ஐயா பணம் என்ன வெள்ளி பணம், அவர் குணம் என்ன தனியா குணம். ஐயா பணத்துக்கு ஆட வரல, குணத்துக்கு
தம்ப என் வீடியோ எங்கிது,
ஏன்டா கம்யூனிட்டி பொய் சொல்லி
ஆட
என் வீடியோ எங்கிது.
காட்சி கேக்குறீங்க?
வந்தோம். ஐயா பணத்துக்கு ஆட வரல, அண்ணன் குணத்துக்கு ஆட வந்தோம்.
ஏ முருகா, என்னடா காது கொடுத்து கேட்டுக்கிறோம்?
ஆ
ஏய் முருகா, தப்பா
உங்க உங்களுக்கு
பணம் என்றால்
நினைக்காத, தப்பா நினைக்காத.
இரு இரு.
ஏ
அதாவது போன வருஷம் நாங்க வந்து அதை போய் அந்த தெருவுல ஆட்சி போனோம்.
ஆ
அதாலதான் இந்த வருஷம் ஆஜர் பாடுறேன் குணத்துக்காக வந்து.
இது என்ன பண்ணது? நாலரை மணி.
ஏய்
ஆமா, இல்ல
பணத்துக்கா இல்ல, அப்ப பணம்
ஆ
கண்டிப்பா இந்த பணம் பெருசு கிடையாது.
ஆ ஆ பணம் பெருசு கிடையாது.
இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு உங்ககிட்ட போயிடும்.
ஆ ஆமா.
ஆனா இந்த ஒரு வருட காலமாக இந்த கம்பெனி தான் வந்து ஆட வேணும்.
ஆ ஆஹ ஆ ஆஹ ஆ ஆட வேண்டும்.
அன்னைக்கு ஆடிட்டு போகும்போது தை மாசம் ஒன்னாம் தேதி மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஐயப்பன் நாடகம் நீ தான் ஆட வேணும் அப்படின்னு சொன்னாங்க பாரு.
ஆஹ குணத்துக்கு.
அந்த குணத்துக்கு தான் வந்து ஆடுறோம். ஏன் நம்ம ஊரு பக்கத்துல வந்து ஆட சொன்னாங்க.
ஆஹ ஆ
தம்பியா நாலு மணிக்கு எத்துமா ஓட்டு நாலு மணிக்கு எத்துமா
எங்க என்னைக்கு போன் பண்ணாங்க? முந்தா நேத்து தான் போன் பண்றாங்க. போன் பண்றதுக்கு முன்னாடி தான்.
ஆ
ரெண்டரை
ஆமா, அப்பேற்பட்ட பணம் என்பது ஆ மேல் பண்ணாததுக்கு போன் பண்ணாங்க.
மேல் பெண்ணாத்தூர். ஆ மேல் பெண்ணாத்தூர், கீழ் பெண்ணாத்தூர் கிடையாது, மேல் பெண்ணாத்தூர், சாத்தனூர் பக்கம்.
நான் வர முடியாது, முதல்ல என்னன்னு சொல்லிட்டோம்.
ஆஹ முடியாது.
என்ன நாங்க போன வருஷம் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம், அந்த தேதி ஒதுக்கி வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆஹ ஆஹ ஆ
அப்பேற்பட்ட இந்த பணம் என்பது பெருசு கிடையாது.
ஆஹ ஆ ஆ தர்ம ஆ ஆஹ ஆஹ சேர்ந்து ஆஹ
அப்பேற்பட்ட தர்ம சாஸ்திரம், சேவை சங்கம், அப்பேற்பட்ட குழுவினர்கள் ஒன்றாக சேர்த்து இதற்காக பழையூர் பழையூர் கிராமத்தில் வாசம் செய்து வரக்கூடிய கோவிந்தராஜ் என்று சொல்லக்கூடிய ஆறு நண்பனுக்காக ஐந்து ரூபாய் கொடுத்திருக்கின்றார்.
ஆஹ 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 இருக்கின்றார்.
அனைத்து பேர்களும் ஒன்றாக சேர்ந்து அவர் குடும்பத்தில் எந்த ஒரு குறைவில்லாமல் படிக்கு இந்த மகர ஜோதி ஐயப்பன் அவர் குடும்பத்தில் அமர்ந்து காத்து ரசித்து மலை போல வாழ வேண்டும் என்று அந்த அப்பன பிரார்த்திக்கு
ஆஹ சேர்ந்து ஆ இல்லாமல் ஆஹ ஆ அமர்ந்து ஆஹ வளர வேண்டும். சுபே ஜெயம்.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சொல்றடா.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஏண்டா?
பணத்துக்கு ஆட வரல, அந்த பணம்
ஆமா
ஏ, அது ஐயப்பனோட சேர்ந்துடா.
வாயில வேற வரான்.
அதே
புரியுதா?
ஓ, ஐயப்பனுக்கா?
அப்படி இருந்தாலும் சரி, காலம் முன்பாகி விட்டது.
ஐயப்பன்கிட்டே கடன் வாங்கலான்னு பாக்குறேன். ஆமாங்க.
இந்த தினத்தை யாரு என் தம்பியாக இருக்கக்கூடிய யாரு சிவகண்டனை அழைத்த நன்றி.
ஆ ஆஹ சிவன் ஆஹ ஆ அப்படியே.
அது சீக்கிரம்.
ஏ,
கட் பண்ணிக்கோ.